என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சர்வ வசிய மை செய்முறை எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சில சூட்சமமான ரகசியங்கள் வெளியில் சொல்ல முடியாது. இதில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோட மூலிகை. இது ஆணிவேர் அறாமல் எடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒரு மூலிகை நம்ம இந்த வச்சுருக்கோம். நம்ம இதில் இருக்கிறது சீதேவி செங்கலி நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து பணவசியங்கள் ஏற்படுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூலிகை இது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னாயுருவி. ஆமாம், இந்த சென்னாயுருவியை பயன்படுத்தும் போது அபரிவிதமான செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படும். ஒரு வசியத்தன்மையை நமக்குள்ள கொண்டு வரக்கூடிய தன்மை உள்ளது. எதிரிகள் பார்த்தா கூட வணங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த சென்னாயுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. பலவிதமான விஷயங்களுக்கு இதனுடைய வடக்கு போகக்கூடிய வேரை எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னம்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரியே நம்மளுடைய வெள்ளருக்கனுடைய வடக்கு போகிற வேர் எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தி வச்சுருந்தோம் அப்படின்னம்னாலும் மிகப்பெரிய அளவில் நமக்கு ப பயன் கொடுக்கக்கூடியது. இந்த ஆண் பெண் வசியத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொட்டால் வாடி தொட்டால் சினுங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வேர் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தொட்டால் வாடி தொட்டால் சினுங்கி அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய வேர் தான் இந்த வேர். ரொம்ப மைனூட்டாக எடுக்க வேண்டிய வேலை. அந்த இடத்தையே மிகப்பெரிய குழி வெட்டி, அதை சுற்றி உள்ள இடத்துல மிகப்பெரிய அளவில் குழி வெட்டி தண்ணி ஊற்றி ஊற வச்சு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்ச பிறகு அதுக்கடுத்து தான் இது வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா அருந்துரும், வேர் வந்து அருந்துரும். அது ஒரு குறிப்பிட்ட மூலிகையுடைய வேர், வெளியில் சொல்ல வேணாம். அது மாதிரி இந்த இருக்கிற பெரிய வேரும் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட மூலிகை, முக்கியமான ஒரு மூலிகையினுடைய வேர் இது. இதில் ஒரு சிறிதளவு நம்ம பயன்படுத்திக்கலாம், ரொம்ப பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இதையெல்லாம் தெரிஞ்சது கஸ்தூரி, இது கோரோசனை. ஆமாம், இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும், கொடுப்பாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். புனுகுல பார்த்தீங்கன்னா தெய்வீகா ப்ராடக்டில் உள்ள புனுகு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரகஜா, சந்தன அத்தரு, இதுவும் அத்தரு. இது வந்து சிங்கப்பூர்லேருந்து ஒரு நண்பர் கொடுத்த அத்தர் இது. ஆமாம், இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ளது மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். மீதி ரெண்டு தேவைப்பட்டால் தான், இல்லைனா இல்லை. இது நம்ம ஜவ்வாது பவுடர், இது மட்டும் பயன்படுத்த போகிறோம். இதில் மெயினாக பயன்படுத்த போகிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இருக்குல்ல, இந்த பச்சை கற்பூரம் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்த போகிறோம். இந்த வேர்களை எரித்து பஸ்மமாக்கி அதுக்கடுத்து தான் இதில் வாசனை திரவியங்கள்லாம் கொடுத்து அதை அரைச்சி முடித்து அந்த குறிப்பிட்ட கால சூழ்நிலை அரைச்சி முடித்த பிறகு அதை வந்து நம்ம வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி, காந்தம் பிடிக்காத ஒரு தட்டுக்கு மாற்றணும். இல்லை அப்படின்னம்னா இந்த மாதிரி செம்பு டப்பா, இந்த மாதிரி செம்பாலான டப்பாவுக்கு நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப நல்லது. ஆல்ரெடி நம்ம சாமி ரூமில் ஆல்ரெடி இன்னொரு டப்பா இருக்குது. இது நம்ம பழைய நண்பர்களுக்கு கொடுத்தது காலி ஆகிட்டு இப்போ காலியானதுனால தான் திருப்பி அரைக்கிறோம். நம்ம குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் நம்ம செய்வோம், ரொம்ப செய்கிறதில்ல. இதை முடித்த பிறகு தான் நம்ம வந்து எந்திரம் கீறி அதை உரு ஏற்றி நம்ம யார் வாடிக்கையாளர்கள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். நம்மளுடைய கல்வம் இது வந்து கிரானைட்டில் செய்யப்பட்ட கல்வத்தை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த கல்வம் இந்த வேலையை முடித்த பிறகு தான் கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு கொடுப்போம். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.